நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கான ஸ்டோரி என்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திகை தீபத்தில் பார்த்திங்கன்னா வில்லிகள் அதிகமாயிட்டே போகிறாங்கன்னு தாங்க சொல்லி ஆகணும். இப்போது நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் ஆல்ரெடி நம்ம தீபா லைஃப்பில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த ரூபஸ்ரீ அவங்களுடைய பாட்டி. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கார்த்திக் தீபாவை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வந்துட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சது அது அதனால். ஸோ இப்போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் தீபா லைஃப்பில் வந்து வர போகிறாங்க. ஏன்னா மறுபடியும் அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்க போதில்ல. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பாட்டியும் அவங்களுடைய பேத்தியும் வந்து மறுபடியும் வராங்கப்பா. ஸோ ரெண்டு பேரும் எப்படியாச்சும் தீபாவை கடத்தி அந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரம்யா கூட பார்த்திங்கன்னா, ரம்யா இல்லை நம்ம ஐஸ்வர்யா தான் வந்து இந்த பிளானே போடுறாங்க. ஸோ ஐஸ்வர்யா பார்த்திங்கன்னா அந்த பாட்டியை வந்து மாறு வேடம் போட்டு அந்த கல்யாண மண்டபத்துக்குள்ளே வந்து வர வச்சுறாங்க. எப்படியோ ஒரு யங்கான கெட்டப்பில் வந்து வர வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து மேக்கப்லாம் வந்துட்டு பயங்கரமாக போட்டுட்டு வராங்க. ஸோ இப்போ ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா அவங்கள வந்து மாற்றிட்டாங்க. ஏன் அப்படின்னா ஐஸ்வர்யா வந்து ஒரு வேறு லாங்குவேஜில் வந்துட்டு வேறு மூவி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அதனால் இப்போதைக்கு அவங்க இந்த சீரியலை விட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு விலகி இருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக வேற ஒரு ஐஸ்வர்யா வந்து வந்திருக்காங்க. ஸோ இப்போது நம்ம கார்த்திக் தீபா கல்யாணம் வந்துட்டு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரம்யாவுடைய அப்பா நினைக்கிறாரு. ஆனால் ரம்யாவை பற்றின முழு விஷயத்தையும் ரம்யாவுடைய அப்பா தெரிஞ்சுக்கிட்டாரு. எப்படியாச்சும் கார்த்திக் தீபா கார்த்திக் வந்துட்டு தீபா கழுத்தில் தான் தாலி கட்டணும், என் பொண்ணு என் பொண்ணு வந்துட்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக போகக்கூடாது. ரம்யாவுடைய உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கிறாரு அவர். அதனால் என்னை பற்றின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கப்பா, என்னுடைய லைஃப்க்கு குறுக்க நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் என் லைஃப்பில் இனிமேல் வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் நீங்கள் தலையிடக்கூடாது. அதனால் உங்களை கொல்றதை தவிர எனக்கு வேறு வழி தெரியலை. எனக்கு கார்த்திக் வேணும், அவரை நான் அடையிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸில் வந்துட்டு ஒரு மெடிசனை வந்து கலந்து கொடுத்துட்றாங்க விஷயத்த. ஸோ அப்போது ஐஸ்வர்யுடைய அவங்க அப் ரம்யாவுடைய அப்பா வந்து அந்த ஜூஸை குடித்ததுக்கப்புறம் என்னம்மா ஜூஸ் ஒரு மாதிரியாக இருக்குது, என்னம்மா மயக்கமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சாரிப்பா, நான் வந்து மயக்க மருந்து அதில் வந்து விஷ மருந்தை கலந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கார்த்திக் வேணும்ப்பா, அதனால தான் நான் வந்து உங்களை இப்போ கொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஆயிடுச்சு.
உங்கள் பொண்ணை பற்றி கூட யோசிக்காமல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர நினைக்கிறீங்களேப்பா, இது உங்கள் பொண்ணுக்கு தே நீங்கள் செய்கிற தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிற நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாச்சும் நம்ம தீபாவோ கார்த்திகோ போட்டு தள்ளிடலாம். ஸோ அப்படி ஒரு வேளை அவங்கள வந்து கொன்னுட்டோம் அப்படின்னா இந்த பழியையும் அந்த ரம்யா மேலே வந்துட்டு போட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா ஒரு பக்கம் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, இந்த பல தடைகளை தாண்டி எப்படி கார்த்திக் தீபாவுடைய கல்யாணம் நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி.